ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தான் டீம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து இங்கிலாந்தை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அவங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பார்த்துட்டு வந்து அக்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்லாம் எங்கேயோ போயிட்டுருக்காங்க, பட் எங்கேயோ இருந்த நீங்கள் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கீங்க. 10 வருஷமாக உங்களுடைய cricket கேரியரை, உங்களுடைய ரெக்கார்ட்ஸை நீங்கள் ஆடின விதத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே இது தெளிவாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் மொத்த டீமையுமே வந்து அக்தர் வந்து INSULT பண்ணி வந்து பேசியிருக்காரு. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஆப்கானிஸ்தான் டீமோட வளர்ச்சி தான். அது எல்லாருமே வந்து நம்ம பார்த்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு காலத்தில் ஆப்கானிஸ்தான் எப்படி இருந்தாங்க, பட் இப்போ cricket டை எந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பேட்டிங்கை பார்த்தாலே வந்து தெரியுது. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஸ்ரீலங்கா கூட இல்லைனா ஒரு பங்களாதேஷ் கூடவே வச்சு ஜெயிக்க தடுமாறினாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி டீம்ஸ் வந்து ஜெயிச்சாங்க. இப்போ வந்து அந்த டாப் 8க்குள்ளே இடம் பிடிச்சாங்க. இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் 2 மெயின் சாம்பியன் டீம்ஸ் வந்து இல்லை, வெஸ்ட் இண்டீஸ் வந்து இல்லை, ஸ்ரீலங்கா வந்து இல்லை. அவங்க இடத்த தான் பங்களாதேஷும் ஆப்கானிஸ்தானும் பிடிச்சிருக்காங்க. இதில் பங்களாதேஷ் வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. ஏன்னா பங்களாதேஷ் நம்ம பிரிவில் இருக்காங்க, குரூப் ஏல. முதல் அணியாக பாகிஸ்தான் வெளில போனாங்க, ரெண்டாவது அணியாக பங்களாதேஷ் வெளில போயிட்டாங்க. இப்போ குரூப் பியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கிலாந்து அஃபிஷியலாக வெளில போயிட்டாங்க. ஏன்னா இங்கிலாந்து வந்து அவங்க இது வரைக்கும் ஆடி இருக்க 2 கேமில் ரெண்டுலேயுமே வந்து தோத்துட்டாங்க, அதனால் எலிமினேட் ஆகிட்டாங்க. பட் ஆப்கானிஸ்தான் வந்து செமி போவதற்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாக உண்டாயிருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்கானிஸ்தான் பிளேயரான இப்ராஹிம் ஜர்டான் வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணி 177 ரன்கள் அடிச்சிருக்காரு. champions trophy வரலாற்றிலே தனிநபர் அதிகபட்ச ஸ்கோர் வந்து இதுதான். இதுக்கு முன்னாடி பென் டக்கெட் வந்து 165 அடிச்சிருந்தார். அந்த ரெக்கார்டை இவர் வந்து பீட் பண்ணியிருக்காரு. அதேமாதிரி ஜர்டான் வந்து 2024 செப்டம்பரில் வந்து இன்ஜரி ஆகி சர்ஜரி பண்ணார். அதுக்கப்புறம் அவர் வந்து நல்லா சரியாகி வந்து இப்போ வந்து cricket டை டெவலப் பண்ணி இங்கிலாந்து வந்து அவ்வளோ சாதாரண ஈஸியான ஒரு டீம் கிடையாது. இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக வந்து 177 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இங்கிலாந்து அணியில் இப்போவுமே வந்து நல்ல பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. ஆர்ச்சர் இருக்கார், மார்க் வுட் இருக்கார், ஜேமி ஓவர்டன் வந்து இருக்கார். ஸோ இவங்களாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற நல்ல பிளேயர்ஸ் தான். இருந்துமே இவங்களுக்கு அகைன்ஸ்டாக வந்து 177 அடிச்சிருக்காரு. வெறும் ஜர்டான் மட்டும் பர்ஃபார்ம் அல்ல, ஜர்டானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஷகிடி, அஸ்மட்டுல்லா, நபி இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் 50 ஓவருக்கு 325 அடிக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் 325 அடிக்கிறாங்க. பார்க்கவே கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அடுத்த ஆண்டு இங்கிலாந்து அணி பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் போராடினாங்க, பட் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. கடைசி பந்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. வெறும் 317 மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. 8 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த கேமில் ஆப்கானிஸ்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ அடுத்து ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா கூட ஒரு மேட்ச் இருக்குது. அதில் ஜெயிச்சாங்கன்னா செமி போவாங்க, தோத்தாங்கன்னா வெளில போயிடுவாங்க. பட் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி சம்பவம் செஞ்சுருக்காங்க. 300க்கு மேலே அடிச்சிருக்காங்க. பட் இதுவே வந்து பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தான் வந்து ஃபஸ்ட்டு கேமில் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 60 ரன்களில் தோத்தாங்க. அடுத்து இந்தியா கூட தோத்தாங்க. அவங்க பெருசாக வந்து ஒரு சண்டை பண்ண மாதிரியே தெரியலை, சும்மா டம்மியாக ஆடிட்டு போனாங்க. பட் ஆப்கானிஸ்தான் 325 அடிக்கிறாங்க, ஒரு பிளேயர் 177 அடிக்கிறார் அப்படிங்கிறப்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ இதை பார்த்துட்டு தான் அக்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கத்துக்குட்டி டீம்ஸ் எல்லாம் வந்து இப்போ மேலே ஏறி வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம நடப்பு சாம்பியனு முதல் அணியாக நம்ம வெளில போயிருக்கோம். ஆனால் ஆப்கானிஸ்தான் இன்னும் வெளில போகலை. அவங்க வந்து கடைசி வரைக்கும் வந்து போராடுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, அடுத்த கட்டத்துக்கு வந்து வராங்க. கடந்த முறை செமிஃபைனல் போனாங்க ஐசிசி டோர்னமெண்ட்டில். இப்போவும் வந்து செமிக்கு அவங்க போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் அவங்கள விட எங்கேயோ இருந்தீங்க, அடுத்து அவங்க லெவலில் இருக்கீங்க, இப்போ அவங்களுக்கு கீழே போயிடுவீங்க போல். ஸோ உங்களோட cricket எவ்வளோ மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்களே எடுத்து பாருங்கள். 10 வருஷத்தில் நீங்கள் ஆடின விதத்தை, நீங்கள் வாங்கின ட்ராஃபிஸ் எடுத்து பாருங்கள். ஐசிசி ட்ராஃபியில் நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் இந்தியா கூட தோற்றிங்கன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆப்கானிஸ்தான் கூடலாம் வந்து தோக்குற அளவுக்கு இப்போ ஒரு வேளை பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் போட்டி வச்சா ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிடுவாங்க போல். அந்த மாதிரி அவங்க டீமை வந்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களை நினச்சாவே வந்து ரொம்ப வெக்கமாக இருக்குது, வெக்கக்கேடாக வந்துருக்கு. ஸோ cricket வந்து பாகிஸ்தானோட cricket வந்து படுமோசமாக வந்து போயிட்டுருக்கு. ஆப்கானிஸ்தானுடைய வளர்ச்சி எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அவங்க வளர்ந்து வளர்ந்து போகிறப்ப நம்ம இவ்வளோ மோசமாக இருக்குமே அப்படிங்கிறப்போ உங்கள் மேலே கோவம் தான் வருது அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து கடுமையான விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம் மேலே வந்து முன் வச்சிருக்காரு. நன்றி.